ஒரிசாவில் நெல்லுக்கு மூவாயிரத்தி நூறு சத்தீஸ்கர் நெல்லுக்கு மூவாயிரத்தி நூறு இங்க ரெண்டாயிரத்தி முன்னூத்தி நம்ம என்ன சொல்றோம் இந்தியா பின்னாடி இருக்கு தமிழ்நாடு வளர்ந்துருச்சு ஆனா வேளாண்மை பொறுத்த வரைக்கும் மற்ற மாநிலங்களை காட்டிலும் தமிழ்நாடு மிகவும் பின்தங்கி தமிழக பட்ஜெட் வேளாண் பட்ஜெட் எல்லாம் ஹெல்ப் பண்ணலையா தொடர் இது வேளாண் பட்ஜெட் அஞ்சாவது பட்ஜெட் இந்த பட்ஜெட்டால என்ன மாற்றம் வந்திருக்கு ஒரு ஒயிட் பேப்பர் வைங்கன்னு சொன்னோம் ஒரு ஆய்வறிக்கை வைங்கன்னு சொன்னோம் சராசரி முப்பதாயிரம் கோடிக்கு பக்கத்துல பூராமே மானிய திட்டம் மானியம் அங்க வரும்போதே அதில் ஊழலுக்கு வந்து ஸ்ட்ரைட்டாக கனெக்ஷன் கொடுத்துறாங்கள ஊழலுக்காக தான் ஒரு மானித்திட்டத்தையும் வச்சுருக்குறாங்க ஒரு தார்ப்பை பாய் கொடுக்குறாங்க ரெண்டாயிரவா மதிப்புள்ள தார்ப்பை பாய் நாலாயிர ரூபாய்க்கு வாங்குறாங்க எனக்கு என்ன பண்ணுறாங்க மூவாயிரம் ரூபாய்க்கு விற்கிறாங்க அதே தார் பை கடையில் ரெண்டாயிரம் ரூபாய் கிடைக்காது குவாலிட்டியாக இருக்குது இவங்கிட்ட மூவாயிரூவாய்க்கு நான் தார்ப்பை வாங்கி போட்டேன்னு அது உடனே ஒரே ஆறே மாசத்தில் ஓட்ட ஓடசல் கிழிஞ்சு போயிடுது இந்த மாதிரி ஒவ்வொரு பொருளும் பார்த்தீங்கன்னா தரமில்லாத பொருளை அதிக விலை கொடுத்து வாங்கி அதை ஒரு மா ஐம்பது சதவீத தள்ளுபடின்னு சொல்லி போய்ட்டு ஒரு தொகைக்கு விற்கிறாங்க ஆனால் அந்த பொருள் அதை விட குறைவிலும் சந்தையில் எனக்கு கிடைக்கிது தரமான பொருளாக கிடைக்குது இந்த சொற்று நீர் மனைன்னு ஒன்று இருக்குது ஒரு ஒரு லட்ச ரூபா உங்களுக்கு பில்லு போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க அந்த ஒரு லட்ச ரூபாய்க்கு கையில் இருபதாயிரூவா பணம் வாங்கிக்குவேன் அப்போ ஒன்று இருபதாயி போச்சா ஒரு லட்சத்து இருபதாயிரம் ரூபா பொருளை நான் அதே பொருளை அதே கம்பெனியில் நான் நேரடியாக கேஷ் கொடுத்து நான் பர்ச்சேஸ் பண்ணால் ஐம்பதாயிரம் பர்ச்சேஸ் பண்ணலாம் குவாலிட்டி இருக்குது லைஃப் இருக்குது

பத்தாயிரம் ரூபாய் ரைத்து பந்து ஸ்கீம்னு பத்து வருஷமா அவங்க பட்ஜெட் இருபத்தி ஐநூறு கோடி அந்த இருபத்தி மூவாயிரத்தி ஐநூறுல பதினெட்டாயிரத்தி ஐநூறு கோடி எடுத்து நேரடியாக விவசாயிகள் பணத்தில் ஒரு ஏக்கருக்கு பத்தாயிரம் வர இப்போ அதை வச்சிருக்காங்க தமிழ்நாட்டு நாற்பத்தி ஐயாயிரத்தி ஆறுநூறு கோடி இதில் நாம் ஒரு கோடி ஐம்பத்தோரு லட்சம் விவசாய நிலம் வச்சிருக்கோம் ஏக்கருக்கு பிரித்து கொடுத்தோம்னா ஒரு ஏக்கரா இருபதாயிரம் ரூபாய் பிரிச்சு கொடுக்க முடியும் வருஷத்துக்கு முப்பதாயிரம் கோடி தான் மீதி பதினாயிரம் கோடி இருக்குது முப்பதாயிரம் கூட விவசாயிக்கு நேரடியாக அவங்க வங்கி கணக்கில் பணம் போகும்போது கிராமப்புறம் எவ்வளவு உயரும் விவசாயிகள் அவங்களுக்கு தேவையான பொருள் தரமான பொருள் அவங்களே வாங்கி போறாங்க இந்த கல் இருக்கறக்கு அனுமதி கொடுக்கட்டும் கொடுத்தாங்கன்னா அதில் ஒரு குடும்பத்துக்கு ஒரு மாதம் பதினஞ்சாயிரம் வருமானம் வரும் ஒரு ஏக்கருக்கு இருபதாயிரம் இதில் மானியம் வரும் அப்படி இருந்தால் மட்டும்தான் இனி விவசாயிகள் இந்த விவசாயம் தமிழ்நாட்டில் இருப்பாங்க இல்லாட்டி வாட்ச்மென் வேலை தான் அது நிலம் யதார்த்தமாக இருக்குது